ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சாம்பியன்ஸ் தொடரை நடத்தக்கூடிய நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் அணிக்கு முதல் போட்டியிலேயே பேரடி விழுந்திருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்லாது அந்த அணி நட்சத்திர வீரரான babar azam அவர்கள் தன்னுடைய விக்கெட்டை இழக்கும் போது மைதானத்தில் நடந்த சம்பவங்கள் தான் தற்போது அனைவரையுமே பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இன்று முதல் பார்த்தீங்கன்னா தற்போது champions trophy தொடர் பாகிஸ்தானில் துவங்கி இருக்கு. கடந்த முறை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற தொடரை champions trophy தொடர் இறுதிப் போட்டியில் இந்தியாவை வீழ்த்தி பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா கோப்பையை கைப்பற்றினாங்க. நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் இந்த champions trophy தொடரை தற்போது நடத்துகிறாங்க. ஆனால் இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்வதற்கு மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடத்தப்படுது. இந்த நிலைமையில இந்திய அணி இடம் பிடித்திருக்கக்கூடிய ஏ பிரிவில் பார்த்தீங்கன்னா தற்போது பாகிஸ்தான், நியூசிலாந்து, இந்தியா, பங்களாதேஷ் போன்ற அணிகள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளோடு தலா ஒரு முறை மோத வேண்டும். இந்த நான்கு அணிகளில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கக்கூடிய அணிகள் அடுத்து அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறும். இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா தொடரை நடத்தக்கூடிய நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் முதல் போட்டியில் நியூசிலாந்து அணியை எதிர்கொள்கிறாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதனைத் தொடர்ந்து நியூசிலாந்து அணி முதல்ல களமிறங்கினாங்க. இதில் அந்த அணியின் துவக்க ஆட்டக்காரரான will young நூற்றி பதிமூணு பந்துகளை சந்தித்து பன்னிரெண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு நூற்றி ஏழு ரன்களை வந்து குவிச்சாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மற்றொரு பேட்ஸ்மேனான விக்கெட் கீப்பர் டாம் லாதம் நூற்றி நாலு பந்துகளில் பத்து பவுண்டரி மூன்று சிக்ஸர்களோடு நூற்றி பதினெட்டு ரன்களை குவிச்சாங்க. அதிரடியாக விளையாண்ட கிளென் பிலிப்ஸ் முப்பத்தி ஒம்பது பந்துகளில் மூணு பவுண்டரி நாலு சிக்ஸர்களோடு அறுபத்தி ஒரு ரன்களை வந்து குவிச்சாங்க. இதில் பந்து வீச்சுல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தர தரப்பில் நசீம் ஷா மற்றும் ச ஹரிஷ் ரவுஃப் இவங்க இரண்டு பேரும் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் அப்ரார் அஹ்மத் தா ஒரு விக்கெட்டையும் எடுத்தாங்க. அதற்கு பிறகு ஐம்பது ஓவர் முடிவில் நியூசிலாந்து அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முந்நூற்றி இருபது ரன்களை வந்து குவிச்சாங்க. அதற்கு பிறகு முந்நூற்றி இருபத்தி ஓரு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி களமிறங்கின பாகிஸ்தான் ஆரம்பத்தில் இருந்தே தடுமாறி கொண்டிருந்தாங்க. இதில் அந்த அணி நட்சத்திர ஆட்டக்காரரான babar azam மட்டும் பார்த்தீங்கன்னா நிதானமாக விளையாடி அரை சதத்தை கடந்திருந்தாங்க. தொண்ணூறு பந்துகளில் ஆறு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு அறுபத்தி நாலு ரன்கள் எடுத்திருந்த போது அவங்க நியூசிலாந்து அணி கேப்டனான சாண்ட்னர் அவருடைய பந்து வீச்சில் வில்லியம்சனிடம் கேட்ச் கொடுத்து விக்கெட்டை இழந்துட்டாங்க. கடைசி ஒரே ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த babar azam அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் தன்னுடைய விக்கெட்டை இழந்த போது அங்கு கூடியிருந்த அனைத்து பாகிஸ்தான் ரசிகர்களுமே பெரிய அளவில் சோகத்தில் வந்து மூழ்கிட்டாங்க. ஆயிரக்கணக்கானோர் கூடியிருந்த மைதானம் பார்த்தீங்கன்னா திடீரென ரொம்பவே அமைதியாகிடுச்சு. நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் தற்போது தொடர் நடத்தும் போது உள்ளூர் மைதானத்தில் அவங்க நியூசிலாந்து அணியிடம் முதல் போட்டியிலேயே தற்போது தோல்வி அடைய இருப்பது பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து இவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி இந்திய அணியை எதிர்கொள்ள இருக்காங்க. வலுவான இந்திய அணியை இவங்க வீழ்த்துவது ரொம்பவே கடினம். அப்படி இருக்கும்போது இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது இந்த தொடரில் இருந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ அப்படின்னு தற்போது பாகிஸ்தான் ரசிகர்கள் அனைவருமே சோகத்தில் மூழ்கியிருக்காங்க. இந்த இரண்டு அணிகளும் இருபத்தி மூணாம் தேதி மோதும் போட்டி துபாயில் நடைபெற இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.